மாட்ட பிடிச்சா 1,00,000. முடிஞ்சா புடிச்சுக்க. கரெக்டா ஒரு சைக்கிள். அண்ணாதுரை வழங்க ஒரு சைக்கிள்யா. மதுரையின் அடையாளம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு 1,00,000. புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் ஒரு ஆண்டிச்சாமி கோவில் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. கலவை மிஷின் பாத்திருக்கீங்களா? இந்த நிக்குது பாரு. ரோடு போடுறா ரோடு போடும்.
தொட்டுப்பா. டேய் டிரான்ஸ்பரா டிரான்ஸ்பர் பாத்திருக்கியா? ஆண்டிசாமி கோயிலுக்கால புதுக்கோட்டை நாகு மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா 1 லட்சமியா பரிசு மாலை கோட்டு ஓடுறா. ஆத்தா ஆத்தா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. டிரான்ஸ்பார்மியா டிரான்ஸ்பாரா ஒரே ஆள் கட்டு. அண்ணாதுரை ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. டை டை சூப்பரா உஜாலம் போடுதியா, உஜாலம் போடுது. ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. நோரிக்கை எடுக்குது ஆண்டிச்சாமி. டிரான்ஸ்பாரா டிரான்ஸ்பார்மியா. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு மனவிடுதி எம் ரவிச்சந்திரன் எலக்ட்ரிஷியன் வழங்க ஒரு வெள்ளி காசுப்பா.
பசங்களா வெளில போங்க, சின்ன பையன்லாம் வெளில போங்க.
காட்டுப்பட்டி காட்டுப்பட்டி ஊர் சார்பாக வந்த மாடு மிராஸ் மது கண்ணப்பன் மாடு. பெரம்பூர் காவல் காவல் சூப்பரியா மாடு வெட்டி விட்டுருதியா. கருப்பு கோயில் மாடு.
கோயில் மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா.
மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க. மாட்டு டோக்கன் கொடுங்கயா. அண்ணே மாட்டு டோக்கன் தம்பிக்கு ஒரு மைக் கொடுங்க.
Hello hello.